சிதலமடைந்து காணப்படுகிறது. இதனால் எந்தெந்த பகுதி மக்கள் இதனால் அங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? விரிவான விவரம்.
நிச்சயமாக கனகதாரா, காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஸ்ரீபெரும்புத்தூர், வல்லம், வடகால், பிள்ளைப்பாக்கம், ஒரகடம் என ஐந்து சிப்காட் தொழிற்பூங்காக்கள், ஒரகடம் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் என இரண்டு சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் என உட்பட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இங்கு உள்ளன. தமிழகத்தில் அதிக வரி வலிக்கும் பகுதியாக இந்த தொழிற்பூங்காக்கள் அமைந்துள்ளது. இந்த தொழிற்சாலைகளில் உற்பத்தியாகும் பொருட்களை ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி செய்வதற்கு கனரக வாகனங்கள் அதிக அளவில் உபயோகமாகிறது. ஆனால் இந்த கனரக வாகனங்கள் செல்வதற்கான சாலையாக கொண்டு குவிமையா இருப்பது கனரக வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களுக்கு மிகுந்த சிரமத்திற்குள் ஆளாகிறது. இந்நிலையில் ஒரகடம் சிப்காட் உள்ள எல்லைக்குட்பட்ட இறையூர் ஊராட்சியிலிருந்து வல்லக்கோட்டை ஊராட்சி வரை சுமார் மூன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாலை அமைந்துள்ளது. இந்த சாலையானது எட்நூறு மீட்டருக்கு சிப்காட்டிற்கு சொந்தம் என்றும் மீதமுள்ள மூன்று கிலோமீட்டர் மீதமுள்ள மூன்று கிலோமீட்டர் சாலை ஸ்ரீபெரும்புத்தூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு சொந்தமானது என்றும் கூறப்படுகிறது. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த சாலையானது சிப்காட்டிற்கு ஸ்ரீபெரும்புத்தூர் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம் ஒரகடம் சிப்காட்டிற்கு வழங்கியதாகவும் தகவல்கள் இருந்து வருகின்றன. சிதலமடைந்த இந்த சாலையை சீர் செய்ய அப்பகுதி மக்கள் பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது அவர்களின் வேதனையாக உள்ளது. இது குறித்த புகாரின் மீது இது இரண்டு நிர்வாகமும் மாறி மாறி நீங்கள் தான் பொறுப்பு, நீங்கள் தான் பொறுப்பு என தொடர்ந்து அப்பகுதி மக்களை இந்த இரு நிர்வாகங்களும் பெரும் வேலை ஆற்றி வருகிறது. சுமார் மூன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த சாலையானது கடந்த இரண்டாயிரத்தி பதினாறில் ஸ்ரீபெரும்புத்தூர் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகத்தால் போடப்பட்ட சாலையாகும். அதன் பிறகு இந்த சாலை சீரமைக்கப்படவில்லை. இப்பகுதி மக்கள் இந்த சாலையை சீரமைக்க வேண்டும் என்பது வேதனையோடு தெரிவிக்கின்றனர். இது குறித்து நாம் ஒரகடம் சிப்காட் திட்ட அலுவலரிடம் கேட்டபோது ஒரகாடு சிப்காட் பகுதி எல்லைக்குள் எட்நூறு மீட்டர் அளவுக்கு தான் சாலை உள்ளது எனவும் அதனை விரைவில் சரி செய்து விடுவோம் எனவும் ஒரகடம் சிப்காட் திட்ட அலுவலர் நம்மிடம் தெரிவித்தனர். ஆகவே மாறி மாறி பொதுமக்களை மற்றும் வாகன ஓட்டிகளின் பெரும் இன்னல்களுக்கு ஆளாக்கி வரும் இந்த சாலையை காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு இந்த மூன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிதலமடைந்த வல்லக்கோட்டை இளையூர் சாலையை உடனடியாக சீர் செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கை கோரிக்கையாக உள்ளது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாலசுப்ரமணியன்.